Welcome to History Teller channel. பாரதத்தின் இரு பெரும் இதிகாசங்களில் ஒன்றான மகாபாரதம் மனித வாழ்வின் உயரிய தத்துவங்களான அறம், பொருள், இன்பம், வீடு பேறு போன்ற அனைத்து தத்துவங்களையும் உள்ளடக்கிய உலகின் மிக நீண்ட கதைகளில் ஒன்றான இந்த இதிகாசத்தை நீங்களும் உங்களது மொபைலில் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கேட்க History Teller சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இட்சுவாகு குலத்தைச் சேர்ந்த மன்னன் மகாபிஷக். மகாபிஷக் உலகை நல்லாட்சியுடன் ஆண்டு வந்தான். மகாபிஷக் செய்த புண்ணியச் செயல்களால் மகாபிஷக் இறந்ததும் தேவலோகம் அடைந்தான். மகாபிஷக் தேவர்களுடன் சேர்ந்து பிரம்மதேவரை வணங்கச் சென்றான். அப்பொழுது கங்கை நதி கங்காதேவி வடிவில் அங்கு காட்சி அளித்தாள். அப்பொழுது காற்றினால் கங்காதேவியின் ஆடை சற்று விலகியது. இதைக் கண்ட தேவர்களும் ரிஷிகளும் நாணத்தால் தலை குனிந்து நின்றனர். ஆனால் மகாபிஷக் கங்காதேவியின் அழகைக் கண்டு மோக வயப்பட்டான். மோக வயப்பட்ட மகாபிஷக் கங்காதேவியை சற்றும் நாணமில்லாமல் பார்த்துக் கொண்டே இருந்தான். இதை பார்த்துக் கொண்டிருந்த பிரம்மன் மகாபிஷக் மீது கடும் கோபம் கொண்டான். தேவலோகத்திலிருந்த மகாபிஷக்கை பார்த்து, நீ பூவுலகில் மனிதனாகப் பிறந்து கங்காதேவியால் விரும்பத்தகாத செயல்களை சிலவற்றை சந்தித்து துன்பமடைந்து சில வருடங்கள் கழித்து நல்லுலகை அடைவாயாக என சபித்தார். அதன்பின் மகாபிஷக் பூவுலகில் பிரதீப மன்னனின் மகனாகப் பிறக்க நேர்ந்தது. பிரம்மதேவர் அவையில் தன்னை பார்த்து மோக வயப்பட்ட மகாபிஷக்கை கண்டு கங்காதேவியும் அவன் மேல் காதல் கொண்டாள். இதை நினைத்துக் கொண்டு திரும்பி வரும்போது கங்காதேவி அஷ்டவசுக்களை சந்தித்தாள். அஷ்டவசுக்கள் என்பவர்கள் மனுவின் மைந்தனான பிரஜாபதியின் எட்டு மகன்களாவர். அவர்களின் பெயர்கள் தரா, துர்வா, சோமா, அஹ், அனிலா, அனலா, பிரத்யூஷா மற்றும் பிரபாசா ஆகும். அவர்கள் மனக்கவலையில் இருப்பதைக் கண்ட கங்காதேவி தங்களின் மனக்கவலைக்கான காரணம் என்னவென்று கேட்டாள். அவர்கள் கங்காதேவியிடம், தேவி, வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் அவர் எங்களை மனிதர்களாக பிறக்க வேண்டும் என்று சபித்து விட்டார். இதுதான் எங்களின் கவலைக்கான காரணம். தாங்கள் எங்களுக்கு பூமியில் தாயாகி எங்களை பெற்றெடுக்க வேண்டும் என வேண்டினர். அதற்கு கங்காதேவி, உங்களை மண்ணுலகில் பெற்றெடுக்க நான் தயார். ஆனால் அதற்கு நீங்கள் தந்தையாக விரும்புபவர் யார் என கங்காதேவி கேட்டாள். தேவி, மண்ணுலகில் பிரதீப மன்னன் என்பவன் புகழுடன் திகழ்கிறான். அவனுக்கு சந்தனு என்ற மகன் பிறக்கப் போகிறான். அவனே எங்கள் தந்தையாக விரும்புகிறோம் என்றனர் வசுக்கள். இதைக் கேட்டு கங்காதேவியும் மகிழ்ச்சி அடைந்தாள். பிறகு வசுக்கள் வசிஷ்டரின் சாபம் நீண்ட காலம் இருக்கக்கூடாது. அதனால் நாங்கள் பிறந்தவுடன் தண்ணீரில் எரிந்து எங்களின் ஆயுளை முடித்துவிட வேண்டும் எனக் கேட்டுக்கொண்டனர். அப்பொழுது கங்காதேவி, உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நிபந்தனை உள்ளது.
அதாவது புத்திரப்பேறு கருதி ஒரு மகனை மன்னரிடம் விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் சொல்வது போல செய்கிறேன் என உறுதி கூறினாள் கங்காதேவி. அதன்பின் வசுக்கள் மகிழ்ச்சியுடன் விடைபெற்றனர். ஒருநாள் கங்கை நதிக்கரையில் பிரதீப மன்னன் தியானம் செய்து கொண்டிருந்தான். அப்போது கங்காதேவி நீரிலிருந்து கரையேறி பிரதீப மன்னன் முன்பு வந்து நின்றாள். தியானத்தில் இருந்த பிரதீப மன்னனிடம், மன்னா, உங்களுக்கு பிறக்கப் போகும் மகனுக்கு நான் மனைவியாக விரும்புகிறேன் என்று கூறினாள். அதற்கு பிரதீப மன்னனும் அவ்வாறே ஆகட்டும் என்றான். பிரம்மதேவனின் சாபப்படி பிரதீபனின் மனைவிக்கு மகன் பிறந்தான். அவனுக்கு சந்தனு என்று பெயர் சூட்டினர். சந்தனு இளமை பருவத்தை அடைந்தான். அனைத்துக் கலைகளையும் கற்று வல்லவனாகத் திகழ்ந்தான். ஒருநாள் பிரதீப மன்னன் சந்தனுவை அழைத்து, மகனே, முன்பு ஒரு நாள் நான் கங்கை நதிக்கரையில் தியானித்துக் கொண்டிருந்த போது தேவலோகத்துப் பெண் ஒருவள் என் மருமகளாக விரும்புவதாகக் கூறினாள். அதனால் அவள் உன்னை பார்க்க வருவாள். அப்பொழுது அந்த பெண்ணை நீ யார் என்று கேட்காமல் அப்பெண்ணை ஏற்றுக்கொள். இது என் கட்டளை எனக் கூறினான். பிறகு சில நாட்கள் கழித்து பிரதீப மன்னன் தன் மகனான சந்தனுவிற்கு முடிசூட்டி நாட்டிற்கு அரசனாக்கிவிட்டு காட்டுக்குத் தவம் மேற்கொள்ளச் சென்று விட்டான். சந்தனுவிற்கு வேட்டையாடுவது என்றால் மிகவும் பிடிக்கும். ஒருநாள் சந்தனு காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு அழகிய பெண் வருவதை பார்த்தான். இருவரும் ஒருவரையொருவர் பார்த்தனர். பார்த்த நொடியில் இருவரும் காதல் கொண்டனர். பிறகு சந்தனு அப்பெண்ணை பார்த்து, பெண்ணே, உன்னை போன்ற அழகுடைய கன்னியை நான் இதுவரை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்றான். மேலும் அப்பெண்ணிடம் சந்தனு, நான் இந்த பூவுலகில் மிகச் சிறந்த அரசன். உன்னை மணந்து கொள்ளும் தகுதி எனக்கு இருக்கிறது. ஆகையால் நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. எனக்கு உன்னை மிகவும் பிடித்திருக்கிறது. நீ என்னை திருமணம் செய்து கொள்வாயா என்று தயங்கியபடி கேட்டான். சந்தனு கூறிய வார்த்தைகளைக் கேட்டு அப்பெண் கங்காதேவி வெட்கப்பட்டு தலை குனிந்தபடி மௌனமாக நின்று கொண்டிருந்தாள். கங்காதேவியின் மௌனம் சம்மதத்திற்கு அறிகுறி என்பதை உணர்ந்த சந்தனு, பெண்ணே, உன் மௌனத்தை கலைத்து நேரடியாக பதில் சொல் என்றான். அப்பெண் கங்காதேவி சந்தனுவிடம், மன்னா, உங்களை திருமணம் செய்து கொள்ள நான் சம்மதிக்கிறேன். ஆனால் இதற்கு சில நிபந்தனைகள் உண்டு. அதற்கு நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்றாள். என்னுடைய நிபந்தனைகளுக்கு நீங்கள் சம்மதித்தால் நம் இருவருக்குமான திருமண ஏற்பாடுகளைச் செய்யலாம் என்றாள்.
கங்காதேவியின் அழகில் மயங்கிய சந்தனு கங்காதேவி விதித்த நிபந்தனைகளை கேட்டான். மன்னா, என்னை பற்றி தாங்கள் எதுவும் கேட்கக்கூடாது. நான் என்ன செய்தாலும் நீங்கள் என்னை எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. நான் உங்களின் மனம் கஷ்டப்படும்படி நடந்து கொண்டாலும் என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது. உலகமே வெறுக்கும் காரியத்தைச் செய்தாலும் ஏன் இப்படி செய்தாய் என்று கேள்வி கேட்கக்கூடாது என்று நிபந்தனை விதித்தாள். இந்த நிபந்தனைகளை கேட்ட சந்தனு மன்னனுக்கு கங்காதேவி கூறிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதா வேண்டாமா என்ற குழப்பம் இருந்தது. ஆனால் கங்காதேவியின் மேல் கொண்ட ஆசையினால் அந்த நிபந்தனைகளுக்கு சரி என்று சம்மதம் தெரிவித்தான். அதன் பிறகு ஒரு நன்னாளில் சந்தனுவிற்கும் கங்காதேவிக்கும் திருமணம் நடந்தது. சந்தனு கங்காதேவியிடம் இன்பமாக வாழ்ந்து வந்தான். பல ஆண்டுகள் கழித்து கங்காதேவி ஒரு மகனை பெற்றெடுத்தாள். பெற்றெடுத்த உடனே அக்குழந்தையை கங்கையில் வீசினாள். அதைக் கண்டு மன்னன் அதிர்ச்சியடைந்தான். அப்போதுதான் திருமணத்திற்கு முன் கங்காதேவி விதித்த நிபந்தனைகள் சந்தனுவிற்கு நினைவுக்கு வந்தது. அதனால் ஏதும் பேசாமல் சூழ்நிலை கைதியாக இருந்தான். இதேபோல் தொடர்ந்து ஏழு குழந்தைகளை கங்காதேவி கங்கையில் வீசினாள். கங்காதேவி சந்தனுவை விட்டு பிரிதல். கடைசியாக சந்தனு கங்காதேவிக்கு எட்டாவதாக ஒரு குழந்தை பிறந்தது. இந்த குழந்தையையும் கங்கையில் வீசிவிட்டால் என்ன செய்வதென்று பயந்த சந்தனு கங்காதேவியை பார்த்து, நீ யார்? எதற்காக இப்படி செய்கிறாய்? இந்த குழந்தையாவது கொல்லாமல் விட்டுவிடு என கூறினான். கங்காதேவி, மன்னா, நான் இந்த குழந்தையை கொல்ல மாட்டேன். ஆனால் தாங்கள் என்னுடைய நிபந்தனைப்படி நடக்காமல் என்னை யார் என்று கேட்டதால் இனி உங்களுடன் வாழமாட்டேன் என்று கூறினாள். நான் போகும் முன் நான் யார் என்பதை தங்களிடம் கூறிவிட்டு செல்கிறேன். நான் ஜன்கு மகரிஷியின் மகள். என்னுடைய பெயர் கங்காதேவி. தேவர்களுக்கு உதவுவதற்காகவே நான் தங்களின் மனைவியாக இருந்தேன். நமக்கு குழந்தைகளாக பிறந்தவர்கள் எல்லாம் புகழ் வாய்ந்த எட்டு வசுக்கள். வசிஷ்டரின் சாபத்தால் மனிதர்களாக பிறந்தனர். தங்களை தந்தையாகவும் என்னை தாயாகவும் அடைய விரும்பினர். அவர்களின் விருப்பம் நிறைவேறியது. அவர்களும் வசிஷ்டரின் சாபத்திலிருந்து சாப விமோசனம் அடைந்தனர். எட்டாவது மகனான இவன் பெரிய மகானாக திகழ்வான். இவனை மகனாகப் பெற்றதுடன் என்னுடைய கடமை முடிந்தது. தாங்கள் எனக்கு விடை தர வேண்டும் என்று கேட்டாள். கங்காதேவி கூறியதைக் கேட்ட சந்தனு, ஜன்கு மகரிஷியின் மகளே, புண்ணிய புருஷர்களான வசுக்களுக்கு வசிஷ்டர் எதற்காக சாபம் கொடுத்தார்? எட்டாவது மகனாக பிறந்திருக்கும் இந்த குழந்தை மட்டும் ஏன் மண்ணுலகில் வாழ வேண்டும்? இதற்கான காரணங்களை எனக்கு விளக்கமாக சொல் என்று கேட்டான்.
கங்காதேவி, மன்னா, முனிவர்களில் சிறந்தவர் வசிஷ்டர். வசிஷ்டர் வருணனின் புதல்வர் ஆவார். வசிஷ்டர் மேருமலைச் சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவர் நந்தினி என்ற பசு ஒன்றை வைத்திருந்தார். ஒரு நாள் தேவர்களாகிய இந்த எட்டு வசுக்களும் அவரவர் மனைவியருடன் மேருமலைச் சாரலுக்கு வந்தனர். அப்போது பிரபாசன் என்ற வசுவின் மனைவி வசிஷ்டரிடம் இருந்த பசுவான நந்தினியைக் கண்டு அந்த பசு தனக்கு வேண்டும் என்று கேட்டாள். மனைவியின் விருப்பத்தை அறிந்த பிரபாசன், இந்த பசு வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது. இந்த பசு தெய்வத்தன்மை வாய்ந்தது. இந்த பசுவின் பாலை பருகும் மனிதர்கள் இளமையும் அழகும் குறையாமல் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள் என்றான். இதைக் கேட்ட பிரபாசனின் மனைவி தனக்கு மண்ணுலகில் ஜிதவதி என்று ஒரு தோழி இருப்பதாகவும் அவள் அழகும் இளமையும் குறையாமல் இருக்க அவளுக்கு இந்த பசுவை அன்பளிப்பாக தர விரும்புவதாக கூறினாள். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற பிரபாசன் மற்ற வசுக்களுடன் நந்தினி என்னும் காமதேனுவை கன்றுடன் பிடித்துக் கொண்டு வந்து தன் மனைவியிடம் கொடுத்தான். வசிஷ்டர் தன் தவத்தை முடித்துவிட்டு ஆசிரமத்திற்கு வந்தார். அப்பொழுது ஆசிரமத்தில் இருந்த பசுவும் கன்றுக்குட்டியும் களவாடப்பட்டிருப்பதைக் கண்டு மிகவும் கோபங்கொண்டார். தன் பசுக்களை களவாடிச் சென்ற வசுக்கள் மனிதராக பிறக்க வேண்டும் சாபமிட்டார். இதை அறிந்த வசுக்கள் வசிஷ்டரிடம் பசுவையும் கன்றையும் கொடுத்துவிட்டு எங்களை மன்னிக்க வேண்டும் என அவரின் காலில் விழுந்து வேண்டினர். அப்பொழுது வசிஷ்டர், என் பசுவும் கன்றும் களவாட காரணமாக இருந்த பிரபாசன் தவிர மற்றவர்கள் விரைவில் சாப விமோசனம் பெறுவர். ஆனால் பிரபாசன் மட்டும் நீண்ட காலம் மண்ணுலகில் வாழ்வான். அவன் பெண் இன்பத்தை துறந்து சந்ததியின்றி வாழ்வான். அவன் அனைவருக்கும் நன்மைகள் செய்து பேரும் புகழும் பெற்று சாஸ்திரங்களில் வல்லவனாகத் திகழ்வான் என்று வசிஷ்டர் கூறினார் என கங்காதேவி கூறினாள். பிறகு கங்காதேவி, வசுக்களில் ஒருவரான பிரபாசனை நான் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன். இவன் பெரியவனான பின் தங்களிடம் ஒப்படைக்கிறேன். தாங்கள் அழைக்கும்போது நான் வருவேன் எனக் கூறிவிட்டு சந்தனுக்கு விடை கொடுத்து மறைந்தாள். செம்படவனிடம் பெண் கேட்கும் சந்தனு. கங்காதேவி தன் எட்டாவது குழந்தையுடன் மறைந்தாள். அவன் தேவவிரதன் என்றும் காங்கேயன் என்றும் அழைக்கப்பட்டான். இவன் நற்குணங்களில் சிறந்தவனாக விளங்கினான். தன் மனைவியையும் குழந்தையையும் இழந்த சந்தனு மிகுந்த துன்பப்பட்டான். அதன்பின் நாட்டாட்சியில் மிகுந்த கவனம் செலுத்தி வந்தான். அஸ்தினாபுரத்தை தலைநகரமாகக் கொண்டு அனைவரும் போற்றி புகழும் வண்ணம் அரசாட்சி புரிந்தான்.
நீதிநெறி தவறாதவனாகவும் இந்திரனுக்கு ஒப்பற்றவனாகவும் சினத்தில் யமனுக்கு ஈடாகவும் வேகத்தில் வாயு பகவானுக்கு ஈடாகவும் அனைத்து கலைகளிலும் சிறந்தவனாகவும் விருப்பு வெறுப்புகளின்றி நல்லாட்சி புரிந்து வந்தான். ஒருமுறை சந்தனு காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருக்கும் பொழுது கங்கை நதியைக் கண்டான். நதியில் நீர் குறைவாக ஓடுகிறதே, எதனால் நீர் பெருக்கெடுத்து ஓடவில்லை என எண்ணிக்கொண்டிருந்தான். அப்பொழுது வாலிபன் ஒருவன் தன் அம்பு எய்தும் திறமையால் கங்கை நதியதை தடுத்து நிறுத்துவதைக் கண்டான். இதை பார்த்த மன்னன் சாந்தனு உடனே கங்காதேவியை அழைத்தான். கங்காதேவி தன் மகனுடன் மன்னன் முன் தோன்றினாள். கங்காதேவி மன்னரிடம், மன்னா, இவன் நமது எட்டாவது மகன். அனைத்து கலைகளையும் நன்கு கற்றவன். இவன் தேவேந்திரனுக்கு இணையானவன். வசிஷ்டரின் வேதங்களையும் வேத அங்கங்களையும் நன்கு கற்றறிந்தவன். நம் மகனை தங்களிடம் ஒப்படைக்கிறேன் எனக் கூறிவிட்டு மறைந்தாள். தன் மகனை கண்ட சந்தனு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தான். பிறகு ஒரு நன்னாளில் தன் மகனுக்கு இளவரசு பட்டம் சூட்டினான். நான்கு ஆண்டுகள் கழிந்தது. ஒருமுறை மன்னன் சந்தனு யமுனை நதிக்கரைக்கு சென்றான். அங்கு ஓர் அழகிய பெண்ணைக் கண்டான். அவளிடம், பெண்ணே, நீ யார்? இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய் எனக் கேட்டான். அப்பெண், மன்னா, நான் செம்படவ மீனவன் பெண். எனது தந்தை செம்படவர்களின் அரசன் ஆவார். நான் இங்கு ஓடம் ஓட்டுகிறேன் எனக் கூறினாள். அப்பெண்ணின் அழகில் மயங்கிய மன்னன் அப்பெண்ணை தன்னுடைய மனைவியாக்கிக் கொள்ள விரும்பி அவளின் தந்தையை காணச் சென்றான். அப்பெண்ணின் தந்தையைக் கண்ட அரசன் அவனிடம், நான் தங்களின் மகளை மணமுடிக்க விரும்புகிறேன் எனக் கூறினான். அதற்கு அப்பெண்ணின் தந்தை, மன்னா, நான் எனது மகளை தங்களுக்கு மணமுடிக்க சம்மதிக்கிறேன். ஆனால் அதற்கு நிபந்தனை உண்டு என்றான். மன்னன், அந்த நிபந்தனை என்னவென்று கூறு. அந்த நிபந்தனையை என்னால் நிறைவேற்ற முடியாததாக இருந்தால் நான் வாக்குறுதி கொடுக்க மாட்டேன் என்றான். செம்படவன், மன்னா, என் மகளுக்கு பிறக்கும் குழந்தையே அரசனாக வேண்டும் என்றான். செம்படவனின் நிபந்தனையை ஏற்க முடியாததால் மன்னன் கவலையுற்று திரும்பினான். மன்னனால் செம்படவப் பெண்ணை மறக்க முடியவில்லை. அப்பெண்ணின் நினைவால் மிகவும் வாடி வருந்தினான். மன்னனின் உடல்நிலை சேர்ந்து காணப்பட்டது. தந்தையின் இந்நிலையைக் கண்ட தேவவிரதன் தந்தையிடம் சென்று, தந்தையே, தாங்கள் மிகவும் சோர்வுற்று காணப்படுகிறீர்கள். தங்களின் துன்பத்திற்கான காரணம் என்னவென்று கூறுங்கள், நான் தீர்த்து வைக்கிறேன் என்றான். மகனிடம் தன் விருப்பத்தை சொல்ல வெட்கமடைந்த மன்னன் மகனிடம், மகனே, நம் குலவாரிசாக நீ ஒருவனே இருக்கிறாய். நாளை உனக்கு ஏதேனும் நேர்ந்தால் நம் சந்ததி என்னவாகும்? அதை நினைத்து நான் வருந்துகிறேன் எனக் கூறினான். மகனிடம் செம்படவப் பெண் பற்றி எதுவும் கூறவில்லை. ஆனால் தேவவிரதன் தன் தந்தை ஏதோ மறைக்கிறார் என்பதை உணர்ந்தான். தந்தையின் தேரோட்டியிடம் கேட்டால் விவரம் தெரிந்துவிடுகிறது என நினைத்து தேரோட்டியிடம் சென்றான் தேவவிரதன்.
இந்த இதிகாச கதையை தொடர்ந்து கேட்க History Teller சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. கதை சொல்லும் விதம் மற்றும் வேகம் எதிலேனும் தரம் உயர்த்த வேண்டுமென்றால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் ஆதரவிற்கு மிக்க நன்றி.